பக்கம் ஊராட்சி கழக தோழர்களுக்கு வணக்கம். இந்த ஊராட்சிக்கு வர்றது நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைமு. எங்களுக்கு தெரிஞ்சது இது பிரகாஷ், செல்வம், வினோத், இவங்க மூணு பேர் தான் தெரியும். அவங்க மூணு பேர் தான் வந்து எங்களை பார்த்தாங்க தாம்பரத்தில். மதுரை பக்கம் ஊராட்சினவங்க சரி இந்த ஊராட்சியில் எங்களுக்கு ஆளே இல்லை. சரி அவங்க வந்தாங்க அப்புறம் நாங்கள் சரி இந்த ஊரில் ஒரு கொடி கம்பத்தை ஏற்றணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ஒரு ரெடி பண்ணியிருந்தோம். அவங்களால அது ட்ரை பண்ணாங்க, ஆனால் முடியல. அதுக்குள்ளே இந்த மாநாடு செலவுலாம் வந்துச்சு. அதனால் மாநாடுக்கு வேன் தான் வச்சு நல்லா சிறப்பு. வாசுதேவன், பாலகுரு, சித்ரா, ஞானப்பிரகாசம் இவங்க தான் இந்த ஊராட்சிக்கு ஒரு பொறுப்பு போடல முக்கியமான ஆட்கள் இவங்க. இவங்க கீழே பிரகாஷ் அவர்கள் தலைமையில் இருந்து மற்ற நிர்வாகிகளாக இறங்கி வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன். ரெண்டாவது இந்த மேடவாக்கத்துலேருந்து வந்தீங்களே ஜி, மூணு பேர் நாங்கள் மாவட்டம் அவங்க சொன்னாங்க மேடவாக்கத்து அவங்க மூணு பேர் தான்.
நீங்கள் ஏஞ்சி நில்லுங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அவர் அவங்கள மட்டும் ரீச் ஆகுங்க. அவங்க எங்கள் ஃப்ரெண்டு அவங்க. சரிங்களா ஜி, போகும்போது நம்பர் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து பேசுங்க. சரி உட்காரு. எப்படி செயல் பண்ணோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம மாவட்ட தலைவரும் மாவட்ட செயலாளர் சொல்லுவாங்க. இந்த விழாவுக்கு வந்திருக்கிறவங்க வந்து மாவட்ட தலைவர் மின்னல்குமார் அவர்கள், மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், ஒன்றிய செயலாளர் மணிகண்டன், தொகுதியான ரவி அண்ணா அவர் பல்லாவரம்,
பழைய பழம் பழைய பழம் தமிழ் குரோம்பேட்டை
பழைய பல்லாவரம் அண்ணன் சுகன் அவர்கள், ப குரோம்பேட்டை தாம்பரம் மணி சுகன் அவர்கள், அப்புறம் தொகு தொகுதி ஐடி வின்னிங் மாவட்டம் ஐடி வின்னிங் ஜானி இவர் ஐடி வின்னிங் மாவட்டம் ஜானி ஒரு தொகுதி முடிச்சு நிர்வாகி ரெண்டு பேரும் அங்கேயே உட்காந்துக்கிறாங்க கூட்டத்தில்.
குரோம்பேட்டை சர்மா அரவிந்த் அரவிந்த் அரவிந்த்
சரிங்களா? சரி வந்து இந்த விழாவுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எப்படி செயல் பண்ணணும் என்ன பண்ணணும் மாவட்ட தலைவர் சொல்லுவார். முதல்ல மாவட்ட செயலர் சொல்லுவார், அப்புறம் மாவட்ட தலைவர் சொல்லுவார். அதை கேட்டு என்ன செயல் பண்ணணும் பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இந்த தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னாக்கா, தளபதி வந்து பிப்ரவரியில் கட்சி ஆரம்பிச்சார். கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து முன்னாடி ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்களும் சரி, பொதுமக்களுக்கு மத்தியிலும் சரி, ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்பட்டுச்சு. எப்படி தளபதி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு கட்சி இருக்காரு. அது பார்த்தா அந்த அதுக்கேற்ற மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஏற்கனவே இருந்தவங்க செயல்பாடும் சரி ரொம்ப வேகமாக இருந்தது. பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு கட்சிக்குள்ளே சேரணும், எப்படி மெம்பர் ஆகணுன்ற மாதிரி நிறைய என்கொயரிஸ்லாம் நிறைய இருந்தது. இந்த பகுதியில் வந்து நீங்கள் ஆல்ரெடி இருந்திருக்கீங்க, பட் பெருசாக ஆர்கனைஸ் ஆகலைன்ற பட்சத்தில் வந்து இது வந்து இதுக்கு இதுக்கப்புறமா ஆரம்பித்து நீங்கள் வந்து ஃபுல்ஃபில்லாக கொஞ்சம் ஒரு ஸ்டெப் போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக ரீச் ஆகிடலாம். ஏன்னா தளபதி ரசிகருக்கு இல்லாத வீடு அப்படின்னு எதுவுமே கிடையாது, இல்லாத வீடுன்னு எதுவுமே இல்லை. எல்லா வீட்லேயும் ஒரு தளபதி ரசிகர் கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லாருமே வந்து உங்க கூட சேர்ந்து செயல்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ, எல்லாருமே செயல்பட விருப்பமாக இருக்காங்களோ அவங்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா போதும். நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறோம் நீங்கள் அவங்க கிட்ட காமிச்சிக்கிட்டீங்கன்னா அவங்க விருப்பம் தான் அவங்க கூட வந்து செயல்படுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, வெளியிலேருந்து ஆதரவு கொடுப்பாங்க, இல்லை நீங்கள் வந்து பண்ணுறதை என்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த வார்டு வைஸ் வந்து இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண வைங்க. எடுத்து பொறுப்புன்னு போட்டிங்கனாக்கா அப்புறம் அவருக்கு தான் பொறுப்பு, எனக்கு இல்லையா அப்படிலாம் தலை செலுத்த வேண்டாம். நிர்வாகிகள் வந்து செலக்டிவாக ஒரு பத்து பேர் ஒரு அஞ்சு பேர் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்களை போட்டு அந்த வார்டுக்குள்ளே எல்லாம் ஒர்க் பண்ணி எப்படிலாம் மெம்பர் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு அந்த உறுப்பினர் கார்டு அந்த லிங்க்ல போட்டு உறுப்பினர் கார்டு போட்டு போட்டு யாரெல்லாம் ஃபஸ்ட்டு உள்ள வராங்களோ உறுப்பினர் கார்டு போட்டு அதை வார்டு வைஸ் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஒர்க் பண்ணி ஏரியாக்குள்ளே என்ன பிரச்சனையும் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கு உங்களால் முடிஞ்சது என்ன பண்ண முடியும், இல்லை ஊராட்சியில் நீங்கள் தலைமையில் போய் என்ன செய்யணும், பேசி என்ன பண்ண முடியுன்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஸ்டெப்ஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வார்டுலையும் நிர்வாகி போட்டுட்டு அப்புறம் எல்லா வார்டுலேருந்து நிர்வாகி யார் கரெக்டாக ஆக்டிவாக செயல்படுறாங்கன்னு பார்த்து உங்கள் பகுதிக்குள்ளே நீங்கள் ஒரு பொறுப்பு போட்டு நீங்கள் ஆக்டிவாக செயல்படலாம். இது ஒர்க் பண்ணுறதுக்குள்ளே கிரவுண்ட் ஒர்க்கை நீங்கள் ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறீங்க போகிறீங்கன்றதை வந்து அவர் திரு தியாக அவர்களும் மாவட்ட அவர்களும் பார்த்துட்டு பொறுப்பு பகுதிக்குள்ளே போடும்போது கரெக்டாக இப்போ யார் பண்ணுறாங்க, யார் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க, யார் கரெக்டாக கட்சிக்கு கட்சிக்கு நீங்கள் ரசிகர் மன்றமாக இருந்து இப்போ கட்சி ஆயிடுச்சு, கட்சிக்கு யார் கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்க போகிறாங்கன்றது வந்து கிரவுண்ட் லெவல் வந்து ஒர்க் பண்ணும்போது தெரியும். இவங்க வந்து இப்படி ஒர்க் பண்ணுறாங்க, இந்த ஏரியா ஸ்ட்ராங் பண்ணிட்டோம், இந்த ஏரியா இப்படி இவ்வளோ பேர் போட்டுருக்கோம் அப்படின்ற விஷயத்துல வந்து நல்ல ஒரு ரீச் இருக்கும். அதனால் வந்து இது மட்டும் தான் சொல்கிறது. ரெண்டாவது வந்து இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி வந்து எல்லா வார்டுலையும் முக்கியமாக அனுமதி வாங்கி ஏற்றுறது பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து அதான் அந்த மாநாட்டுக்கு இந்த மாதிரி வேனை வச்சுட்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னாப்புல, அதுக்கு வந்து நிர்வாகிகள் நன்றி. ஏன்னா வந்து எல்லா பகுதியிலும் வந்தாங்க, உங்கள் பகுதியில் வந்து புதுசாக இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு வேன் ரெண்டு வேன் வச்சு வந்திருக்கீங்க, அது நல்ல சிறப்பான விஷயம். அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த உறுப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து லேடிஸ்லாம் வாலண்டியராக சேர்றதுக்கு விருப்பப்படுவாங்க, மகளிர் அணி சொல்லுவாங்க. அவங்களையும் நீங்கள் உறுப்பினரில் சேர்த்து மகளிர் அணி சொல்லிட்டு உங்கள் பகுதி மகளிர் அணி சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யார் உங்கள் பகுதிக்குன்னு ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் யார் எல்லாருமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டே வாங்க, யாரெல்லாம் புதுசாக வராங்களோ ஆட் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி ஒரு நிறைய பேர் பகுதிக்கு ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த வார்டுக்கு ஒரு குரூப் வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிவாக செயல்படுங்க. வார வாரம் ஒரு சண்டே போலையோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ மீட் பண்ணி என்ன அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு க்ரோத் இருக்கும், நல்லா டெவலப் ஆகும். மேற்படி அதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லிட்டேன். மேற்கொண்டு ஏதாவது தகவல்னா மாவட்ட தலைவர் சொல்லுவார். நன்றி.
மாதிரி வந்து பேசு.
வந்திருக்க அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் பரங்கிமலை ஒன்றிய செயலாளர் மணிகண்டன். ஒரு சில டவுட்லாம் இருக்குது நம்மளுக்கும். இந்த ஒன்றியத்தில் என்னென்ன வேலை செய்யணும், எந்தெந்த ஊராட்சி இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் அதையும் கிளியர் பண்ணிவிட்டு மற்றபடி வேலையை நம்ம வந்து பாஸ் பண்ணணும். அந்த விஷயத்தை நான் இங்கே கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இப்படி இங்கே ஏற்கனவே இருக்காங்க பிரகாஷ், வினோத், இந்த செல்வம், அவங்க எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கான விஷயங்களை நம்ம கூட வந்து பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு விஷயம் எனக்கு இருக்குது. அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். இந்த இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம், மாலை வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஓட்டு போட்டிருப்போம், டிஎம்கே ஓட்டு போட்டிருப்போம். நம்ம வந்து வந்து கட்சின்னு வந்துச்சு, நம்ம அது உள்ளே தான் வரணும். எல்லாம் ஒருங்கிணைஞ்சு எல்லாரையும் செயல்பட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியை முதலமைச்சர் ஆகணும்னு நம்ம வேண்டுகிறோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம என்ன எதுக்கோசம் வந்திருக்கோன்றத நான் ஒரு சின்னதாக ஒரு சொல்லி சொல்லிக்கிறேன் சொல்லிக்க விரும்புகிறேன்.
இப்போ நம்ம தளபதியை சிஎம் ஆக்கணுன்றதான் ஒரே குறிக்கோள். நல்லா புரியுங்களா? தளபதியை சிஎம் ஆக்கணுன்ற ஒரே குறிக்கோளோட தான் நாங்கள் வேலை பார்க்குறோம் எல்லாருமே. எல்லாருமே இப்போ இதில் வந்து விருப்பு வெறுப்பின்றி நீ வானா நான் வானா, புரியுங்களா? அந்த கட்சியிலையும் சேர்க்கணும், இந்த கட்சியிலையும் சேர்க்கணும், அவன் வந்தால் நம்ம வந்துடுவோம், வா அடிமட்டம் எல்லாம் இதெல்லாம் விட்டுடணும். எல்லாரையும் அரவணைச்சி, எல்லாரையுமே ஒன்று ஒன்று சேர்த்து அரவணைச்சி எல்லாரும் செயல்பட்டால் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இது ஒரு எல்லாருமே சேர்த்துடணுங்க. இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, பூத் வைஸ் நீங்கள் வந்து ஆளை இப்பயே செட் பண்ணிக்கணுங்க. இப்போ இருக்கிறீங்களா, இப்பயே உங்கள் பகுதியில் அந்தந்த ஸ்கூல் வைஸு அந்தந்த பூத் வைஸு நீங்கள் ஆளை பிரித்து போட்டு இப்பயே நீங்கள் அதை செட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த வார்டு ஃபுல்லாக கவர் ஆகிடுங்க. புரியுங்களா? அந்த வார்டு வைஸ் நீங்கள் கவர் பண்ணால் நீங்கள் பூத் வைஸ் ஆளை போட்டு பக்காவாக செட் பண்ணிக்கணும். அந்த பூத் வைஸ் இது பண்ணாலே அந்த வார்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஈஸியாக. ரெண்டு. மூணாவது என்னன்னா, மகளிர் அணி தான் நீங்கள் வந்து பக்காவாக உருவாக்கணும். இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மகளிர் அணி கம்மியாக இருக்காங்க. இந்த மகளிர் அணியை உருவாக்கிட்டு ஒரு ஐடி விங்கும் உருவாக்கணும். நீங்கள் ஐடி விங்னா உங்கள் நீங்கள் போடுறதெல்லாம் நீங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் எடுத்து, இப்போ எங்களுக்கு இவர் இருக்காரு, நாங்கள் என்ன பண்ணாலும் சரி அதில் போஸ்ட் பண்ணிவிடுவார். நீங்களும் அது மாதிரி ஒரு நல்ல படித்த பசங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் பார்த்து நீங்களும் அவங்களுக்கு போட்டு அவங்கள ட்ரெயின் அப் பண்ணுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுத்து நீங்களே அவங்கள வளர்க்கணும். இந்த மாதிரி வேலைகளை பார்த்தாலே ஈஸியாக நம்ம அந்த வார்டுலேருந்து தொகுதியிலேருந்து பகுதியிலேருந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இதை மட்டும் பண்ணி நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்கன்னா போதும். இதை மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இங்கே இவ்வளோ பேர் இருக்கீங்க யங்ஸ்டர்ஸ், எனக்கு தெரியாதுங்க. இதான் ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த லாஸ்ட் இவ்வளோ தூரம் வந்துட்டுமே பார்த்தோம், என்னடா இவ்வளோ தூரம் இருக்கா நம்ம ஏரியான்ட்டு நாங்கள் இங்கே வந்து பார்த்தா இப்போ தான் தெரியுது எங்களுக்கு சொன்ன பிறகு. ரொம்ப நன்றி. எல்லா யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.
யாராவது பேசுறீங்களா?
சொல்லுங்க மணி, பேச
அனைவருக்கும் வணக்கம். தாம்பரம் மேற்கு பகுதி மணிகண்டன் தலைவராக இருக்கிறேன். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தாம்பரத்தில் வார்டு வாரியாக இப்போ எனக்கு நாலு வார்டு மாவட்டம் கொடுத்துருக்காரு. நாலு வார்டையுமே கொடி ஏற்றிட்டேன். கொடி ஏற்றி விழா எல்லாமே பண்ணிட்டேன். அடுத்ததும் கட்சி ச உறுப்பினர் சேர்க்கிறது, தெரு வாரியாக எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றுற எல்லா பணியும் செஞ்சுருந்தேன். நன்றி, வணக்கம்.
நீங்க எல்லாம் பிரகாஷ் நீங்க பேசுங்க.
பேசுறீங்களா? வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க, இங்க வாங்க.
இல்ல அவர் லாஸ்ட்டாக பேசுவார், நீங்க பேசுங்க. நீங்க உங்க இது சொல்லுங்க.
உங்க ஒப்பீனியனை சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க.
வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணது வந்து எல்லாரும் இணைஞ்சு செயல்படுறோம். நாங்கள் இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருக்கிறது தான் மாவட்டம் ஒன்றியம் எல்லாரையும் இங்கே வர வச்சுருக்கேன்.
ஆ
இப்போ வந்த பிறகு இப்போ நம்ம உறுப்பினர்கள் எல்லாரும் அறிமுகமாகிடுவீங்க. இப்போ மூணு பேர் தான் தெரியுன்ற மாதிரி இருந்து இப்போ இனிமேல் எல்லாரும் தெரிய ஆரம்பிச்சிருவோம். இனிமேல் எல்லாருமே சிறப்பாக வேலை செய்யணுன்றது தான் என் கோரிக்கை. அது இல்லாமல் நான் கூப்பிட்டதுக்காக எல்லாரும் அனுசரித்து ஒன்றுபட்டு இங்கே வந்து சேர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ குட்.
ஆ பேசுறாங்க.
வேற வேற இன்னொருத்தர் இருக்காரு. ஆ வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். மாவட்டம் செயலாளர், பொருளாளர், ஒன்றியம் இவங்க எல்லாம் வந்து எங்களை ரொம்ப ஊக்கப்படுத்துகிறாங்க. அந்த ஊக்கத்தில் வந்து நான், பிரகாஷ், செல்வம் இருக்கிற பசங்க எல்லாமே வந்து அதில் ஊக்கமாக வந்து நாங்கள் ஒன்றும் ஓடக்கூடிய ஓட்டத்தில் நாங்கள் ஓடுறோம். சில வந்து விஷயங்களை வந்து நாங்கள் எடுக்கும்போது அதில் அதில் சின்ன சின்ன தடைகள்லாம் வந்துச்சு. தடைகள்னா
நம்மளுக்கு மா மா இது நடந்தது, இதில் மாநாடு நடந்தது. அதில் அடுத்தடுத்த ஸ்டெப்புன்னு பார்க்கும்போது நம்ம கொடி வந்து ஏற்றுறதுக்கு சில அப்படியே தடைப்பட்டுன்னு வந்தது. அதாவது இங்கே நடத்த கொடி ஏற்றுறதுக்கு எந்த விதமான இங்கே எந்த விதமான தடையும் எதுவுமே கிடையாது. அதை மேற்கொள்கிறதுக்கு நாங்கள் வந்து சில காரியங்கள் எடுத்து வைக்கும்போது அது சின்ன சின்ன ஒரு விஷயந்தான். நாங்கள் யாரும் எந்த விதத்தில் நாங்கள் தோல்வி இல்லை, தோல்வி இல்லாமல் நாங்கள் வந்து முன்னே எடுத்து வைக்கிறோம். இன்னும் நாங்கள் வந்து நல்லா செய்வோன்றதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். தலைவர்கள் எல்லாருக்கும் வந்து.
வேறு யாரா பேசுகிறாங்களா?
வேற யாரும் பேசுறாங்க?
வேறு எதனா டவுட்னா?
வணக்கம். இங்கே எங்கள் பகுதியில் வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஏடிஎம்கே டிஎம்கேன்றது வந்து எல்லாருமே சேர்ந்து வேலை வேலை பார்த்துருக்கோம், நிறைய வேலைகள் செஞ்சுருக்கோம் இங்கே. இதை தவிர்த்து இப்போ நாங்கள் வந்து முழுக்க முழுக்க தளபதிக்காக இறங்கியிருக்கோம். நீங்கள் எங்கள் கூட நின்று எங்களுக்கு ஆதரவு கொடுக்க தாழ்த்துக்கிறோம்.
சப்போர்ட் கம்பல்சரி.
வேறு
செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மதுரப்பாக்கம் ஊராட்சி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருக்கும் கழகத் தோழர்கள் அனைவருக்கும் மாவட்ட தலைமை சார்பில் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மதுரப்பாக்கம் ஊராட்சி அதாவது செயல்படுறீங்க. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் நானே முதல்ல இந்த ஊராட்சி உள்ளே வருது வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே இந்த மாதிரி மீட்டிங்கு ஃபங்க்ஷனு அந்த மாதிரி எதுவும் வரல. எல்லாமே நீங்களே பண்ணியிருக்கிறீங்க, வெளியில் யாருக்கும் தெரியல. இனிமேல் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு இதுக்கும் மாவட்ட சார் நீங்கள் பண்ணுறது எல்லாருமே ஒரு நூறுரூவாய் செலவு பண்ணாலும் வெளியில் தெரிகிற மாதிரி ப இது பண்ணிங்க. ஏன்னா உங்கள் எல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க, அந்த இது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அது இது பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தடங்கள்னு சொன்னீங்க, இந்த மாதிரி கொடி ஏற்றுறதுக்கு அந்த எது இருந்தாலும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நாங்கள் இருப்போம். உங்களுக்கு வழக்கறிஞர் அணி இருக்கிறாங்க, அவங்கள வச்சு உங்களுக்கு பர்மிஷனு எந்த ஒரு இதுனாலும் நாங்கள் மாவட்ட சார்பாக உங்களுக்கு பண்ணி தருவோம். சரிங்களா? நீங்கள் வந்து அதை பண்ண வேணாம், ஏன்னா தடங்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா நம்ம ஒரு படி மேலே வந்துட்டோம், அதனால தடங்கள் வரத்தான் செய்யும். அதையும் தாண்டி நம்ம போகணும். அதுக்குண்டான சப்போர்ட்டு மாவட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை தலைமையிலேருந்தும் உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் ஃபுல் சப்போர்ட்டும் சரி, எல்லாமே நாங்கள் எந்த டைம்லலாம் நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுப்போம். எடுத்துகிட்டு உங்களுக்கு அந்த ஒரு இது பர்மிஷன் வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம். அது இல்லாமல் ஒவ்வொரு வார்டு, இங்கே மொத்தம் எத்தனை வார்டு இருக்குது? ஒம்பது வார்டு. ஒம்பது வார்டுக்கும் ஆளை ரெடி பண்ணுங்கள். ஒம்பது வார்டுக்கும் மகளிர் அணி ரெடி பண்ணுங்கள். இங்கே வந்து அது இல்லாமல் பழசு புதுசுலாம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். அதனால் எல்லாரையும் சேருங்க. புதுசாக மா மாற்றுக் கட்சியிலலாம் வருவாங்க, எல்லோரும் வர்றதுக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. ஆனால் எப்படி வருது, யாரை பார்க்குறது என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து உங்களை வளர்த்துக்கிட்டு உங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வருவாங்க, உங்களுக்கு தேடி வருவாங்க. எல்லாரையும் ஒன்று சேர்த்து இது பண்ணிக்கலாம். அவங்க யார் யார் வேலை செய்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே உங்களோட தகுதிக்கு ஏற்ப எல் எல்லாமே தலைமையில் சொல்லி அந்த இதெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம இன்னொருத்தர் வந்தாங்கன்னா அவங்க நம்மளுக்கு எங்கே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. எல்லாரும் உங்களோட உழைப்பு இருக்குது, உங்க என்னென்ன செயல்படுறீங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு தகுந்தாப்புல கண்டிப்பாக தலைமையில் எடுத்து சொல்லி கண்டிப்பாக இது பண்ணி தருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஐடி விங்கு, உங்கள் சார்பாக ஐடி விங்கு, அது மாதிரி உங்கள்லேருந்து ஒரு வழக்கறிஞர் உங்களில் இருப்பாங்க. ஒரு இது வந்து சொன்னீங்கன்னா அதை தலைமையில் சொல்லி உங்களுக்குன்னு ஒரு உருவாக்கி தருவோம் வழக்கறிஞர் அணி. ஏன்னா உங்களில் படித்தவங்க அதெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆள் இருந்தாலும் சொல்லுங்கள், தலைமையில் இங்கே சொன்னீங்கன்னா மாவட்டம் சொன்னீங்கன்னா அதை தலைமையில் சொல்லி அணிகளுக்கு இப்போ இது பண்ணி கொடுப்போம். அப்புறம் வேறு ஏதாவது சொன்னால் கேளுங்க நீங்களே.
அது மாதிரி இங்கே எல்லாமே அந்த அணி இந்த அணிலாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான் இப்போதைக்கு. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கோம் இங்கேருந்து வந்திருக்கோம் அப்படிலாம் எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். ம் அந்த இதில் தெளிவாக இருங்க. ஏன்னா இதை வந்து நம்மளுக்குள்ளே பிரிவினை உண்டாக்குறதெல்லாம் பண்ணுவாங்க மற்ற கட்சிக்காரங்கெல்லாம். அதெல்லாம் அந்த இதில் யாரும் இடம் கொடுக்காதீங்க. நம்மளுக்குள்ளே பிரிவினை விட்டு இது பண்ணுவாங்க. அதனால் அந்த இதுக்கு யாருமே இடம் கொடுக்காதீங்க. எல்லாமே ஒன்று தான். உங்களுக்கு ஏதாவது எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி அடுத்த நிமிஷமே எல்லாரும் வந்து நிற்போம். நம்ம அதுதான் நம்ம தளபதி இது. யார் வந்து தடுத்தாலும் சரி இது பண்ணாதீங்க, சரிங்களா? அது மாதிரி அடுத்து அந்த பூத் வைஸாக முடிஞ்ச அளவுக்கு பூத் வைஸாக ரெடி பண்ணுங்க ஆளுங்க ஃப்ரீயாக இருக்க டைமில். ஏன்னா திடீர்னு கேட்டாங்கன்னா உங்களால் இது பண்ண முடியாது. அதனால் இப்போத்துலேருந்து அந்த வேலையை ஆரம்பிங்க. பூத் வைஸாக ஒரு ஒரு பூத்துக்கு பத்து பேர்னு கணக்கு பண்ணி உங்கள் ஊராட்சியில் ஒம்பது வார்டா ஒம்பது வார்டுக்கு எத்தனை பூத் வருதுன்னு கணக்கு பண்ணி ஒவ்வொரு பூத்துக்கு பத்து பேர் கணக்கு பண்ணி ரெடி பண்ணி வைங்க. அதில் லேடிஸும் மகளிர் அணியும் சேர்க்கணும், ஜென்ஸும் சேர்த்து அதில் போடுற ஆள்லாம் கொஞ்சம் போல்டாக பேசுகிறவங்க, கட்சி ரீதியாக நம்ம உள்ளே போய் போல்டாக, ஏன்னா அது வந்து ஓ எலெக்ஷன் டைம் உள்ளே போட்டு வெளியில் வேலை செய்கிறதா இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சிலருக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் அதில் போகிற ஆளாக கொஞ்சம் போல்டான ஆளாக எதிர்த்து கேள்வி கேட்குற ஆளாக என்னென்னா நம்மளும் அதே மாதிரி நிற்கணும். எக்காரணத்தை கூட நம்ம பின் வாங்கக்கூடாது. மற்ற கட்சிக்காரங்களை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம எக்காரணத்தை கூட பின் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி ஆளுங்களாம் தேர்ந்தெடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ இது ஊராட்சி மக்கள் பிரச்சனை, இந்த ரோடு சரியில்லை, ஊராட்சியில் கிராம சபை கூட்டம்லாம் அடிக்கடி நடக்கும். அந்த மாதிரி கூட்டத்தில் நம்ம போயிட்டு நம்மளை நீங்கள்லாம் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அங்கே போயிட்டு உங்களோட பிரச்சனை மக்கள் பிரச்சனை சார்பாக நம்ம கட்சி சார்பாக அங்கே கிராம சபை கூட்டத்துலேயும் சரி இல்லை ஊராட்சியில் போயிட்டு நீங்கள் போய் பேசுங்க. இந்த மாதிரி அங்கே தண்ணி வரல, ரோடு சரியில்லை, காவா சரியில்லைன்னு ஒரு மனுவாக நம்ம இதில் கொடுத்து கேளுங்க என்னன்ட்டு கேட்டு அதுக்கு நாங்களும் துணையாக இருப்போம். உங்க ஏன்னா நீங்கள் போயிட்டு கேள்வி கேட்கணும், கேட்டால் தான் நடக்கும். அதாவது நம்ம ஒன்றும் அவங்கள போய் இது பண்ணி கேட்கல, இங்கே தப்பு நடக்குது அதை போய் பஞ்சாயத்தில் போய் கேளுங்க. அங்கே ஊராட்சி செயலாளர் இருப்பாங்க, ஒரு மனு மாதிரி கொடுத்துட்டு சரி பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. அதை கொடுக்கலாம், அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்குமோ நம்ம பார்க்கலாம். மறுபடியும் போய் கேளுங்க. அந்த மாதிரி பிரச்சனை மேக்ஸிமம் மக்கள் பிரச்சனை நம்ம எடுக்கணும். எடுத்துட்டா ஏன்னா உங்களுக்கே தெரியும் இங்கே என்னென்ன சரியில்லைன்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ எங்களுக்கு தெரியுதுல உங்களுக்கு இந்த ஊராட்சியை பற்றி தெரியும். அதனால் அந்த பிரச்சனையை எடுத்து ஊராட்சியில் போய் கேளுங்க. கிராம சபை கூட்டம் நடக்கும்போது கண்டிப்பாக போயிட்டு அங்கே போய் பேசுங்க. பேசிட்டு மக்கள் பிரச்சனை வந்து ஏன்னா இப்போ கிராம சபை கூட்டம் கூட எப்படி நடத்துறாங்கன்னா அந்த நூறு நாள் வேலை பார்க்குறாங்க பாரு, அவங்க வச்சே தான் மேக்ஸிமம் ஒரு சில இடத்துல நிறைய பார்த்துருக்கேன். ஒரு பத்து பேர் எம்எல்ஏ வராப்புல வந்துட்டு அவங்களே கையெழுத்து வாங்கிட்டு போட்டு அப்படியே போயிடுறாங்க. அங்கே கேள்வி கேட்குறதுக்கு எந்த இது ஆப் எதிர்கட்சிக்காரங்க கூட அங்கே வர மாட்டேங்கிறாங்க. கேள்வி கேட்குறதுக்கு வரல. லாஸ்ட்டாக நான் ஒரு இதுக்கு போயிருந்தேன். அங்கே நம்ம தமிழக வெற்றி கழக சார்பாக தான் போய் நிற்கிறோமே தவிர எதிர்கட்சிக்காரங்க கூட வந்து நிற்கல. அவங்கள கேட்டால் அவங்களாம் வரமாட்டாங்கப்பா, கட்டிங் வாங்கிட்டு போயிட்டாங்க, அவங்கள எல்லாம் கேள்வி கேட்க மாட்டோம் ஓப்பனாக சொல்கிறோம். யாரும் வந்து ஆனால் உண்மையிலேயே அதான் நடந்தது. எதிர்கட்சிக்காரங்க அங்கே வந்து நிற்கவே இல்லை. நம்ம கேட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் பயம் வந்தது, என்ன இவங்க திடீர்னு இப்போ வராங்க அப்படின்ட்டு. இனிமேல் வந்து நிற்போம், எல்லாத்துக்கும் வந்து நிற்போம். அந்த மாதிரி நீங்கள் போல்டாக நில்லுங்க. உங்களுக்கு எந்த ஒரு இதுனாலும் இது பண்ணி நாங்கள் நிற்கிறோம், சப்போர்ட்டுக்கு நாங்கள் இருக்கிறோம். வேறு ஏதாவது ஒன்றா கேளுங்க சொல்கிறேன். நான் இல்லை டவுட் இருந்தால்
அதே மாதிரி நம்ம கொடியேற்றுறதுக்கும் நீங்க ஒரு டேட் கொடுத்துருங்கண்ணா, அந்த டேட்டுக்கு நான்
ஆ ஓகே, நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா
ஒன்றாம் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு டேட்டு கொடுத்துருங்க. அதுக்கேற்ற மாதிரி நான்
ஆ அதாவது நீங்கள் இந்த மாதிரி கொடி ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடுத்த வாரம் இந்த வாரம் சொல்லுவோம்.
இல்லைண்ணா இல்லைண்ணா அது வந்து டேட் வந்து நீங்களே சொல்றீங்க. எனக்கு இந்த டேட் ஓகே நீங்களே ஒன்றாம் தேதி ஜனவரி ஜனவரி ஒன்றுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஒரு டேட் சொன்னீங்கன்னா அந்த டேட்டில் நாங்கள் ரெடி பண்ணிடுறோம். நீங்கள் சொல்கிற டேட்டு தான்.
இப்போ இங்கே எத்தனை இடத்துல ஏற்றுற மாதிரி உங்களோட
ஒரே மெயினில் மட்டும் ஏற்றுறேன் ஃபர்ஸ்ட்டு.
ஒரே இடம் மெயின் ரோட்டில்
அந்த ஒன்று சிறப்பாக பண்ணிட்டு அடுத்த முறை வார்டு வரையும் ஏற்றும் போது வேற மாதிரி பண்ணிடலாம். இதை முதல்ல பண்ணணும் இந்த ஏரியா.
ஆமாம்,
மெயினில் முதல்ல
எல்லாத்துலேயும் கொடி ஏற்றி வச்சு நம்ம ஊரில் மட்டும்
நம்ம ஏரில் ஊரில் ஏற்ற இன்னும் எல்லாரையும் கலந்து கலந்து பேசி அதை ஏற்ற முடியல. அதுக்காக தான் இந்த மெயினாக எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடியாக இருக்குண்ணா. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஏற்றிடலாம்.
நீங்கள் டேட்டை கொடுத்தீங்கன்னா ஏற்றிடுவேன். வருவீங்களா வரமாட்டீங்களா?
இல்லை இல்லை இப்போ உங்களுக்கு இப்போ
நீங்கள் டேட்டு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் டேட்டு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்தானே ஆகணும். நாங்கள் சொல்ற டேட் நீங்கள் வர முடியாது.
ஃபர்ஸ்ட் மாதம் வேணும், ஒன்றாவது ஜனவரியில் வேணும் உங்களுக்கு.
பத்துலேருந்து பதினஞ்சு
ஏத்தா நாங்கள் வந்துடுவோம், அவ்வளோதான் விஷயம். நீங்கள்
ஒன்றாம் தேதி முடியாது.
உங்களால் முடிஞ்ச டேட்டு ஒன்று சொல்லலாம்.
செக் பண்ணுங்க.
சார் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்துருவோம்.
ஏன்னா ரெடியாக இருக்குண்ணா. நாளைக்கு ஏற்றலாமா?
நாங்கள் ரெடி. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் சொல்லுங்க தலைவரா, ஒரு டேட் சொல்லுங்க.
ஜனவரியில நீங்க ரெடி பண்ணுங்க.
ரெடியாக இருக்குண்ணா.
நீங்க சொல்ற ஒண்ணுல இருந்து பதினஞ்சு தேதிக்குள்ள ரெடி பண்ணி நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் மாவட்டம்
ஒரு டேட் ஒன்று சொல்லிடுறேன். நீங்க
சரிங்களா? ஜனவரியில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரத்துக்குள்ள பொங்கலுக்கு முன்னாடியே பொங்கலுக்கு முன்னாடியே ஓகேவா?
பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க.
நீங்க ரெடி பண்ணுங்க,
மாவட்டம் கண்டிப்பா வருவோம். எந்த டைம்ல நாங்க எல்லாருமே வந்துருவோம்.
பொங்கல் வருதுல, பொங்கலுக்கு முன்னாடியே ரெடி பண்ணுங்க ஒரு டேட்டு. நீங்கள் ரெடி பண்ணுங்க, நல்லா போல்டாக பண்ணுங்க. உங்களுக்கு என்ன இது பர்மிஷன் வந்து எல்லாமே எங்களுக்கு சொல்லுங்கள். எந்தெந்த இடத்துல என்ன இது பிரச்சனை பர்மிஷன் நாங்கள் வாங்கி தந்துடுறோம்.
இது ஒரு என்னன்னா கொடி கம்பு சின்னதா இருக்கக்கூடாது.
எல்லாத்தையும் இது பண்ணுங்க. அதான் ஃபஸ்ட்டு பண்ணோம், கொஞ்சம் போல்டாக பண்ணுங்க.
கொடி கம்பு சின்னதா
என்ன இது நல்லா.